வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களுள் ஒன்றான புறநானூறு என்ற புறநூலிலிருந்து 41வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய இந்த பாடல் சோழ அரசன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் என்பவனை பற்றி கோவூர் கிழார் என்ற புலவர் பாடியது. அப்போது இந்த பாட்டு சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் அப்படிங்கிற அரசரை பற்றி கோவூர் கிழார் என்ற புலவர் பாடியது அப்படிங்கிறத நம்ம இதில் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பாடல் வஞ்சித்திணை சார்ந்தது. வஞ்சித்திணை அப்படிங்கிறது பகைவருடைய அந்த பகையரசருடைய இடத்தை ஜெயிக்கிறதுக்காக அந்த மண்ணாசை காரணமாக அந்த வஞ்சிப்பூவை சூடி செல்லுதல் தான் வஞ்சித்திணை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் பகையரசருடைய இடத்தை ஜெயிக்கிறதுக்காக வஞ்சிப்பூவை சூடி செல்லுதல் அப்படிங்கிற அடிப்படையில் இது வஞ்சித்திணைக்கான பாடலாக அமைஞ்சிருக்கு. இதனுடைய துறை அப்படின்னு பார்க்குறப்ப கொற்றவள்ளைன்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி கொற்றவள்ளைன்னு என்ன அர்த்தம்னா, தலைவனுடைய புகழை சொல்லி, அதாவது இந்த இடத்துல தலைவன்னா யார்? சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன். அவனுடைய புகழை சொல்லி அவனுடைய பகைவர் நாடு அழிதற்காக வருத்தப்படுதல். அப்போது அந்த சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனுடைய புகழை சொல்லி அந்த மன்னனுடைய பகைவர் நாடு அழிவதற்காக வருத்தப்படக்கூடிய வகையில் பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்க்குறப்போ, காலனும் காலம் பார்க்கும் பாராது வேல் ஏண்டு தானை விழுமியோர் தொலைய வேண்டு இடத்து அடும் வெல் போர் வேந்தே திசையிரு நான்கும் உற்கம் உற்கவும் பெருமரத்து இலையில் நெடுங்கோடு வற்றல் பற்றவும் வெங்கதிர் கனலி துற்றவும் பிறவும் அஞ்சு வரத் தகுன புள்ளுக்குரல் இயம்பவும் எயிறு நிலத்து வீழவும் எண்ணெய் ஆடவும் களிர்மேல் கொள்ளவும் காளகம் நீப்பவும் வெள்ளி நோன்படை கட்டிலொடு கவிழவும் கனவின் அரியன காணா நனவில் செருச்செய் முன்ப நின் வருதிறன் நோக்கி மையல் கொண்ட ஏமமில் இருக்கையர் புதல்வர் பூங்கன் முத்தி மனையோட்கு எவ்வம் கறக்கும் பைதல் மாக்களோடு பெருங்கலக் குற்றன்றால் தானே காற்றோடு எரி நிகழ்ந்தன்ன செலவின் செருமிகு வளவ நின் சினையோர் நாடே. அப்போது இந்த இடத்துல சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனை பகைத்து கொண்ட அந்த பகைவர்கள், அந்த பகைவருடைய நாடு எந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறதையும், அந்த சோழன் குளமுற்றத்து துஞ்சிய அந்த கிள்ளிவளவனுடைய அந்த வீரம் எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையும் இந்த பாடலில் கோவூர் கிழார் அப்படிங்கிற புலவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு. இந்த பாட்டில் முதல்ல என்ன சொல்கிறாங்கன்னா, காலனும் காலம் பார்க்கும். காலன்னா யமன். அந்த யமன் கூட காலம் பார்ப்பான். எதுக்கு காலம் பார்ப்பான்? ஒரு உயிரை எடுக்கணும் அப்படின்னா யமன் அதற்குன்னு ஒரு காலம் வச்சுருப்பாங்க. அந்த காலத்தில் தான் உயிர் எடுக்க முடியும். மற்ற நேரத்தில் யமன் கூட உயிர் எடுக்க மாட்டான். ஆனால் இவன் அப்படி கிடையாது. யாரு? சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் அப்படி கிடையாது. யமனை காட்டிலும் மேலானவன். அதாவது ஒரு உயிரை கொள்வதற்கு காலனும் காலத்தை பார்ப்பான். அப்படி பார்க்காம அந்த வேல் முதலிய படைக்கருவிகளை கொண்டு இவன் என்ன பண்ணுவான்? சோழன் குளமற்றத்து துஞ்சிய அந்த கிள்ளிவளவன் யமனை மாதிரி நாலு கிழமையெல்லாம் பார்த்துட்டு இருக்க மாட்டான். அப்படி பார்க்காம அவன் கையில் இருக்கக்கூடிய வேல், வாள், இந்த மாதிரி நிறைய படைக்கருவிகள் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த படைக்கருவிகளை கொண்டு படையில் வலிமையான அந்த எதிரிகளை கூட அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்கவனாக இருக்கிறான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல புலவர் வந்து புகழ்றார். அப்போது ஒரு உயிரை கொல்வதற்கு யமனும் காலத்தை பார்ப்பான். அப்படி பார்க்காம வேல் முதலிய படைக்கருவிகளை கொண்டு படையில சிறந்தவங்க கூட அழியிற மாதிரி வேண்டிய இடத்துல போர் செய்யக்கூடிய அளவுக்கு வலிமை மிக்க வேந்தனே அப்படின்னு சொல்லிட்டு சோழன் குளமற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவனை பாடுறார். அது மட்டும் இல்லாமல் அந்த கிள்ளிவளவன் அப்படி போரிடும்போது அந்த பகை நாட்டில் என்னென்னவெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்களேன். திசை இரு நான்கும் உற்கம் இருக்கும். திசை இரு நான்கும், இரு நான்கு திசைங்கிறது 8 திசை. இப்போ பொதுவாக திசை அப்படிங்கிறப்போ கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு இப்படித்தான் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் வடமேற்கு, வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்குன்னு பார்க்கும்போது 8 திசைகள். அப்போது 8 திசைகள்லையும் அந்த பகைவர் நாட்டில் என்னாகுமா, எரிகொல்லி எரிந்து விழும். எரிகொல்லிங்கிறது வானத்திலேருந்து விழுகக்கூடிய நட்சத்திரம். அதெல்லாம் வந்து தீய சகுனம்னு சொல்லுவாங்க இல்லையா. அந்த 8 திசைகள்லையும் எரிகொல்லி எரிந்து விழும். இந்த வால் நட்சத்திரம் கீழே விழுகுதுன்னெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி 8 திசைகள்லையும் எரிகொல்லி எரிந்து விழுவுமா. அது மட்டும் இல்லாமல் பெரிய மரங்கள் இருக்கும் இல்லையா, அந்த பெரிய மரத்தினுடைய இலையில்லாத நீண்ட கிளைகள், இலையெல்லாம் இல்லாமல் அந்த நீண்ட பெரிய பெரிய கிளைகள் கூட பட்டு போகுமா. பட்டு போகும்னா காஞ்சு போகவும். அதுக்கப்புறம் அந்த கொடுமையான வெப்பத்தை உடைய கதிரவன், அந்த சூரியன் இருக்கும் இல்லையா, அது அப்படியே நெருப்பு மாதிரி பத்தவும். அப்புறம் பறவைகள் இருக்கும் இல்லையா, அந்த பகைவர்கள் எல்லாரும் பயப்படும் மாதிரி ஒளி எழுப்பவும். அதுக்கப்புறம் வாயில் இருக்கக்கூடிய பற்கள் அப்படியே நிலத்தில் விழுகவும். அது மட்டும் இல்லாமல் தலையில் எண்ணெய் தேய்க்கவும். அப்புறம் ஆண் பன்றி மேலே ஏறுறது போலவும், அப்புறம் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆடை நீக்குவது போலவும், வலிமை வாய்ந்த படைக்கருவிகள் அதையெல்லாம் முரசுக்கட்டில் வச்சுருப்பாங்க, அதெல்லாம் கவிழ்வது போலவும், கனவுலையும் பார்க்க முடியாத காட்சியை நிஜத்தில் பார்க்குற மாதிரியே போர் செய்யக்கூடிய ஆற்றலுடையவனாம் இந்த கிள்ளிவளவன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அதாவது அதெல்லாம் ஒரு கெட்ட சகுனம்னு சொல்லுவோம்ல, இதெல்லாம் கனவுல இதை பார்த்தாலே கெட்டது நடக்குதுன்னு அர்த்தம். ஆனால் இது எல்லாமே நிஜமாவே நடக்குமா? யார் மூலமா? சோழன் குளமற்றத்து துஞ்சிய கிள்ளிவளவன் மூலமா பகைவர் நாட்டில் இதெல்லாம் நடக்கும். 8 திசைகள்லையும் அப்படியே எரிகொள்ளி எரிந்து விழுகும், பெரிய மரங்கள் பட்டு போகும், சூரியன் அப்படியே பத்தி எரியும், பறவைகள் எல்லாரும் பயப்படுற மாதிரி ஒளி எழுப்பும், பல்லு வாயில் இருக்கக்கூடிய பல் நிலத்தில் விழுகும், எண்ணெய் தேய்க்கிறது, ஆண் பண்ணி மேலே ஏறுற மாதிரி பார்க்கறது, அப்புறம் உடம்புல போட்டுக்கூட ஆடை நீங்குவது போல பார்க்கறது, அதுக்கப்புறம் படைக்கருவிகள் வந்து அந்த முரசு கட்டில் நல்லா சொல்லுவாங்க, அந்த போர்க்கருவிகளை எல்லாம் ஒரு கட்டிலில் வச்சுருப்பாங்க, அப்படியே கட்டிலோடு அப்படியே கவிழ்வது போலவும், கனவுல கூட பார்க்க முடியாத காட்சியை அப்படியே நனவுல பார்க்குற மாதிரி போர் செய்யக்கூடிய ஆற்றலை உடையவனே, உன்னுடைய போர் அணிவகுப்பை அப்படியே பார்த்தா அந்த பகைவர்கள் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பயந்துக்குவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய பிள்ளைகளுடைய பூ மாதிரி இருக்கக்கூடிய கண்களுக்கு முத்தம் தந்து, தன்னுடைய மனைவிக்கு அவங்க மனசில் பயம் இருக்கும். அப்புறம் இனிமேல் நம்ம வாழ்வோமோ வாழ மாட்டோமோ அப்படிங்கிற அந்த பயத்தில் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த குழந்தைகளுடைய பூ மாதிரி இருக்கக்கூடிய கண்களுக்கு முத்தம் தந்து தன்னுடைய மனைவிக்கு அந்த துயரம் வெளிப்படாதவாறு மறைப்பாங்களாம். அந்த மாதிரி கலக்கத்தோடு இருப்பாங்களாம். அது காத்தும் தீயும் கலந்து எப்படி இருக்குமோ, காற்று பயங்கரமாக இருக்கும், அதோட தீயும் சேர்ந்துச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி வலிமையுடைய வளவனே உன்னை சினம் கொள்ள செய்தோர் நாடு அழியும். அப்போது உன்னை யாரெல்லாம் உன்னை கோபமடைய செய்கிறார்களோ அவங்க நாடெல்லாம் இப்படித்தான் அழிஞ்சு போகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுதான். அப்போது இந்த பாடலில் ரெண்டு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று, இந்த அரசனுடைய போர் வலிமை நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த பகைவருடைய அந்த நிலத்தை கைப்பற்றுவதற்காக செல்லக்கூடிய அந்த அரசனுடைய போர் வலிமை சொல்லப்பட்டிருக்கிறது. அதே நேரத்தில் அவன் வந்து யமனுக்கும் மேலே, யமன் கூட ஒரு உயிர் எடுக்கிறதுக்கு கால நேரம் பார்ப்பான். ஆனால் குளமுற்றத்து துஞ்சி கிள்ளி வளவனாகிய நீ அது கூட பார்க்க மாட்ட, பகைவர்களை எல்லாம் அழிச்சிருவ. கனவுல கூட கனவுல பார்த்து எதெல்லாம் கெட்டதுன்னு சொல்கிறோமோ அது அப்படியே நனவுலையே நடக்கும். எட்டு திசைகள்லையும் எரிக்கொள்ளி எரிந்து விழுவது, பெரிய மரத்தினுடைய கிளை பட்டு போகிறது, அப்புறம் சூரியன் பத்தி எரியற மாதிரி, பறவைகள் பயப்படும்படி ஒலி எழுப்புறது, சத்தம் போடுறது, பல்லு நிலத்தில் விழுகிற மாதிரி, எண்ணெய் தேய்க்கிறது, ஆண் பண்ணி மேலே ஏறுறது, ஆடையை நீக்குவது, அப்புறம் படைக்கருவிகளெல்லாம் கவிழுவது, இது மாதிரி கனவுல பார்க்காத கூட நனவுல பார்க்குற மாதிரி போர் செய்யக்கூடிய ஆற்றல் உடையவன். உன்னுடைய அந்த போர் அணிவகுப்பை நீ உன்னுடைய படைகளோட கிளம்பி வருவி இல்லையா, அதை பார்த்தாலே பகைவர் பயந்து போயிடுவாங்க. அந்த பயம் வெளியில் தெரியாத மாதிரி தன்னுடைய பிள்ளைகளுக்கு முத்தம் கொடுத்துட்டு மனைவிக்கு அந்த துயரம் தெரியாமல் மறைப்பாங்க. அப்படியே அந்த வீரர்கள், அந்த எதிர்நாட்டு வீரர்கள், அந்த பகைவர்கள் அப்படியே கலக்கத்தோடு இருப்பாங்க. அப்படியே காத்தும் தீயும் கலந்து வர்ற மாதிரி வலிமையுடையவன். அப்போது உன்னை யாரெல்லாம் சினம் கொள்ள செய்கிறார்களோ, உன்னை யாரெல்லாம் உனக்கு கோபம் வர வைக்கிறாங்களோ அவங்க நாடு நிச்சயமாக என்னாகும், அழிந்து போகும். அந்த அளவுக்கு நீ வந்து ஆற்றல் உள்ளவனாக இருக்கிறாய். அப்போது உன்னுடைய அந்த புகழ் அப்படிங்கிறது உலகம் எங்கும் பரவக்கூடிய வகையில் இருக்கிறது. அதே நேரத்தில் பகைவருடைய நாடு அழியுதே அப்படின்னு அந்த பகைவர் நாட்டின் மேலே இரக்கம் கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறது. அப்போ பகைவர் நாடு அழியக்கூடாது அப்படின்னா பகைவர்கள் என்ன பண்ணக்கூடாது, உன்னை யாரும் பகைக்க கூடாது. அப்போது இந்த இடத்துல சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவனுடைய அந்த போர் ஆற்றல் எந்த அளவிற்கு சிறப்பானதாக இருக்கிறது அப்படிங்கிறதையும், அதே மாதிரி அவனை யாரெல்லாம் பகைக்கிறார்களோ அவங்க நாடு கனவுல காணாத காட்சிகளை கூட அந்த நிஜத்தில் பார்க்கும் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் உள்ளடக்கியதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. நன்றி.